சும்மா ஆசைக்கு ரவுண்ட் அடிச்சு சும்மா போங்கன்னு தாட்டி ஓட்டுறது ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கும் கால் வலிக்கும், எனக்கும் கால் வலிக்கும். எனக்கு வாங்கி கொடுத்தா பத்து நிமிஷத்துல ரெண்டு மாட்டை வாங்கி கொடுத்தா காசை பார்த்துட்டு போகிற பெரிய விஷயம் இல்லை. நமக்கு அது பிடிக்காது. நம்ம கீழே இருந்து மேலே வந்திருக்கோம், மேலே வந்து தக்க வச்சுக்கணும். சும்மா கையாமையான்னு பண்ணோம்னா திரும்பி கீழே வந்துட்டோம்னா தூக்கி விடுற கால் இல்லை. அதனால வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிடும்.
சரி, ஓகே. இந்த மாடு வந்து எத்தனை மாடு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இல்லை, நாங்கள் பார்த்தோம், இத்தனை மாடு அத்தனை மாடு நினப்பெல்லாம் இல்லை. பார்த்துக்கிட்டே அதான் டக்குன்னு ஒரு தோணுச்சு, சரி பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது, சொன்னதும் கம்மியாக இருக்குது, வாங்குறதும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம்.
ஆனா நீங்க வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா மாடு திருப்தியா இருந்தா தான் வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாம்,
மாட்டுக்காரரே வலுக்கட்டாயமா வேணும்னு சொன்னாலும் வாங்கி தர மாட்டீங்க.
மாட்டுக்கார் வேணும்னு சொன்னாலும் சரி, மாட்டுக்காரர் நான் மாடு விற்கிறவங்க நான் என்னதான் ஆயிரம் பழக்கமாக இருந்தாலும் இது பாருங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயம் கொடுத்தாலும் என்னோட திருப்தி இருந்தால் தான் வாங்குவேன். அது ஆயிரம் பழக்கமாக இருந்தாலும், மாட்டு வியாபாரி ஆயிரம் பழக்கமாக இருந்தாலும் வியாபாரி நம்ம ஆளு தானேன்னு சொல்லி பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே. அப்ப இந்த மாதிரி சினை மாடுகள், கண்ணு மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
இது போக வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வளர்ப்பு கன்று கொடுக்குறோம். வளர்ப்பு கன்று நம்மகிட்ட வந்தால் த தரமான கண்ணாக இருந்தால் நம்ம வீட்டில் வச்சு வைப்போம், இல்லை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம்.
சரி, ஓகே. அது போக மிஷினரிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ பால் machine, milking machine, chaff cutter எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பிராண்ட்லேயே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணா.
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ம்.